லோக்சபா தேர்தலில் நேற்று முன்தினம் modi முதல் முறையாக அம்பானி அதானி பற்றி பேசினார். தனது பேச்சில் அம்பானி அதானியை விமர்சனம் செய்வது போல congress கட்சியுடன் தொடர்பு படுத்தியும் பேசினார். modi யின் இந்த மாற்றத்திற்கு தோல்வி பயம்தான் காரணம் என்று congress கட்சி கூறியுள்ளது. அந்த வகையில் congress மூத்த நிர்வாகி ஸ்ரீவஸ்தா இது தொடர்பாக செய்துள்ள போஸ்டில், மூன்றாம் கட்டத்திற்கு பிறகு ஒன்று மட்டும் உறுதியாகிவிட்டது. ஜூன் 4ஆம் தேதி modi பிரதமராக மாட்டார். கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் பாஜக பை NDA படுதோல்வியை சந்தித்து வருவதாகவும் உத்தரப்பிரதேசத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு செயல்படவில்லை என்றும் அடிப்படை தகவல்கள் தெரிவித்து வருகின்றனர். ஒவ்வொரு பேச்சிலும் பொய் சொல்ல தொடங்கும் அளவுக்கு 1 மற்றும் 2 கட்டங்கள் modi யை அதிர்ச்சிக்குள்ளாக்கி உள்ளது. இந்த 2 கட்டங்களில் 40 பை 50 இடங்கள் இழப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்த அவர் modi கி கேரண்டி என்ற கோஷத்தையே மறந்துவிட்டு அதற்கு பதிலாக முகலாயர், முஸ்லிம், மட்டன் மற்றும் மங்கள சூத்ராவை பற்றி பேசுகிறார். அதேபோல் மக்களை பிடிக்க மக்களிடையே பிரிவினை வாதத்தை ஏற்படுத்த தன்னால் இயன்றவரை முயன்றார். ஆனால் அவர் பேச்சை மக்கள் கேட்க தயாராக இல்லை. rahulganthi மீதான modi யின் தாக்குதலும் modi க்கே பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளன. rahulganthi மக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். rahulganthi முக்கியமாக மகாலட்சுமி திட்டம், வேலை உருவாக்கம், அரசியலமைப்பு பாதுகாப்பு மற்றும் சாதி கணக்கெடுப்பு பற்றி பேசி வருகிறார். இவை அனைத்தும் வாக்காளர்களுக்கு பிடிக்கின்றன. கட்டம் 3 பாஜகவின் கோட்டையாக இருக்க வேண்டும். அங்கு கடந்த முறை அவர்கள் 94 இடங்களில் 80 இடங்களை கைப்பற்றினார்கள். ஆனால் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் ஏற்படும் இழப்புகளுடன் 25 இடங்களை அவர்கள் இந்த முறை இழக்க நேரிடும். பிரஜ்வால் ரேவண்ணா வழக்கு மற்றும் congress உத்தரவாதத்தின் வெற்றி ஆகியவை கர்நாடகாவில் பாஜகவிற்கு தோல்வியை உறுதி செய்துள்ளனர். அங்கு பாஜக ஒற்றை இலக்கத்திற்கு செல்லும். மகாராஷ்டிராவில் MVA கட்சிகள் களத்தில் நன்றாக வேலை செய்து அனுதாப அலையை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டன. குஜராத் மற்றும் மத்திய பிரதேசத்தில் கூட congress கூட்டணி தலா 4 இடங்களை கைப்பற்ற உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அரசியல் பூகம்பம் ஏற்பட்டு ஒவ்வொரு இருக்கையும் கடினமானதாக வருகிறது. பெரோஸ்காரி மற்றும் சாதிய ஒருங்கிணைப்பு SP INC கூட்டணி ஒவ்வொரு கட்டத்திலும் வெற்றி பெறுவதை உறுதி செய்துள்ளது. அங்கே ராஜ்புத் பாஜகவிற்கு எதிராக மாறி உள்ளது. அதன் வலுவான இடங்கள் 4ஆம் கட்டத்தில் வருகின்றனர். இந்தியா கூட்டணி 272+ இடங்களை வெல்வதற்கு இது வாய்ப்பு அளிக்கும். அதேபோல் பாஜகவிற்கு எங்கே லாபம் என்று யோசித்து பார்த்தால் எங்கும் இல்லை. modi மனமுடைந்து பொய்களின் வேகம் அதிகரித்து வருவதில் ஆச்சரியமும் இல்லை. இப்போது பாஜக 200க்கும் கீழே செல்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஹரியானா பாஜக அரசு வீழ்ச்சியடையும் இன்றைய செய்தி ஆரம்பம்தான். அந்த மாநிலத்திலும் பாஜக படுதோல்வி அடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவையெல்லாம் modi அரசின் முடிவுக்கு வரும் அறிகுறி. இந்திய அரசியலமைப்பும் ஜனநாயகமும் காப்பாற்றப்படும் என்று congress மூத்த நிர்வாகி ஸ்ரீவஸ்தா தெரிவித்துள்ளார். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? பாஜகவா congress கட்சியா? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.